நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரர் குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம் நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்பவே முக்கியம். எந்த ஒரு விஷயம்னாலும் உடனே எடு பஞ்சாங்கத்தை பாரு, தேதியை குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம். அந்த பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னா 5 சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நம்ம பிறந்த நட்சத்திரம், நம்ம பிறந்த திதி, யோகம், கரணம், இந்த 5ம் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதில் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். நம்ம யாரையாவது பார்த்தா கூட நம்ம என்ன கேட்போம், நீங்கள் என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த அளவு நட்சத்திரம் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. அந்த நட்சத்திரம்னா என்னங்க, ஏங்க நமக்கு வந்து அந்த நட்சத்திரம் குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்திருக்கு, நான் ஏங்க அஸ்வினியில பிறந்திருக்கேன், அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிங்கன்னா, நீங்க பிறந்த அன்னைக்கு வானத்துல ஆகாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குதிரை தலை வடிவத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த அன்னைக்கு நீங்க பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரத்துக்கு பேர் அஸ்வினி. அந்த நட்சத்திரம் தோன்ற நாள்ல நீங்க பிறந்த நாள உங்களுக்கு அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. 27 நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம், ஆக 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இது 12 ராசிக்குள்ள அந்த 108 பாதங்களையும் அடக்கிடுறாங்க. இப்ப நான் இந்த நட்சத்திர பலனை நான் எப்படிங்க பாக்குறது அப்படின்னு கேட்டா, 3 நட்சத்திரம், ஒவ்வொரு மனிதனுக்கும் 3 நட்சத்திரம் ரொம்பவே முக்கியமான நட்சத்திரம். என்ன நட்சத்திரம் அப்படின்னா விதி, மதி, கதி. நம்மளோட விதியை தீர்மானிக்கிறது, நம்மளோட மதியை தீர்மானிக்கிறது, நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற கதியை சொல்றது. இந்த 3 நட்சத்திரமும் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம இப்ப ஜென்ம நட்சத்திரத்தை பத்தி மட்டும்தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்த 3 நட்சத்திரத்தையுமே நம்ம பார்க்கணும். எந்த 3 நட்சத்திரங்க அப்படின்னா நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதாவது சந்திரன் எந்த நட்சத்திரத்துல உங்க ஜாதகத்துல நிக்கிறாரு, உங்க லக்னம் எந்த நட்சத்திரத்துல நிக்குது, உங்க லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு, இந்த 3ம் சேர்ந்துதான் உங்களோட தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியது. அப்ப 27 நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்லும் போது உங்களோட சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துக்கான பலன்களையும் கேளுங்க. அந்த 3 நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்கேன். அதையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த யோகங்கள் கிடைக்கும். இப்போ நட்சத்திரங்களை வரிசையாக நம்ம பார்க்கலாம். நட்சத்திர வரிசையில மிருகசீரிடம் நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போங்க. மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு கிரேக்கத்துல ஒரியானிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இது நட்சத்திர வரிசை 27 நட்சத்திரத்துல 5வது நட்சத்திரம். யாரோட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாயோட நட்சத்திரங்க. மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணுமே செவ்வாயோட நட்சத்திரம். இதுல செவ்வாயோட முதல் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிருகசீரிட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். எதனாலங்க இதோட உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னா, இது வந்து ரிஷபத்துல கொஞ்சம் இருக்குங்க, மிதுனத்துல கொஞ்சம் இருக்கும். அதனால இதை உடைப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லுவோம். ரிஷபத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரத்தோட 1, 2வது பாதம். அது மட்டும் இல்லை, மிதுனத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிருகசீரிடம் 3, 4 பாதங்கள். ரிஷபத்துல இருக்கக்கூடிய அந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட தன்மையும் செவ்வாயோட தன்மையும் இருக்கும். மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதனோட தன்மையும் சுக்கிரனோட தன்மையும் இருக்குங்க. இந்த ரெண்டு ராசிக்கும் பொதுவான குணம் இவங்க கிட்ட இருக்கும். இவங்க நல்ல தைரியசாலிகளா இருப்பாங்க. அதுவும் குறிப்பா வந்து இவங்க நல்ல செவ்வாயோட நட்சத்திரமா இருக்கு இல்லைங்க, செவ்வாயோட தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே இவங்க கிட்ட இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலா இறங்கி நின்று செய்வாங்க. ஒரு 10 பேர் ஒரு இடத்துல இருக்காங்க, அங்க ஏதாவது ஒரு விபத்து நடந்துருச்சு, உடனே டக்குன்னு ஒரு வேலை செஞ்சு முதலுதவி கொடுக்கறதாகட்டும், அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதாகட்டும், இந்த மாதிரியான ஒரு நல்ல குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. துணிச்சல், மன உறுதி, எப்பயுமே காலில் சக்கரம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. குறிப்பா செவ்வாய் இவங்க ஜாதகத்துல இருந்து அப்படிதாங்க. எந்த ஒரு வேலையும் நினைச்ச நினைச்ச மாதிரி இவங்களுக்கு முடிச்சே ஆகணுங்க. அப்பதான் தூக்கம் வரும். சக்கரம் கட்டிட்டு ஓடுறான்னு சொல்றதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிருகசீடக்காரங்களுக்கு பக்காவா பொருந்துங்க. அதே மாதிரி நல்ல கற்பனை வளம் இருக்கும். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்க, அது இவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்ல கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. குழந்தைங்க மேலே அதிக பாசம் இவங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக கிரகிச்சு கொள்ளக்கூடிய ஆற்றல், அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது இவங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி கவலையே படாமல் ஒரு எளிமையான சொல்யூஷன், சிம்பிளான சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நல்ல தெய்வ பக்தி இவங்ககிட்ட இருக்கும். பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்மானம் மிக்கவங்களா இருப்பாங்க. இவங்களோட மானத்துக்கு ஒரு இழுக்கு அப்படின்னு அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்கங்க. முடிஞ்ச வரைக்கும் நேர்மையா நடந்துக்குவாங்க. குடும்பத்தை பேணி பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் இந்த பெண்களுக்கு இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, குரு கிட்ட, அதாவது உங்களோட ஆசிரியர்கள் கிட்ட இருந்து நீங்க கெட்ட பேர் எதுவும் வாங்கிக்க கூடாது. ஆசிரியர்கள் கிட்ட இருந்து, குருமார்கள் கிட்ட இருந்து நீங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது நல்லதுங்க. பணம் கொடுக்கல் வாங்கலாம் நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஃபினான்ஸ் தொழில போகாம இருக்கணுங்க. பெரிய அளவுல நீங்க வட்டிக்கு வாங்கவும் கூடாதுங்க, வட்டிக்கு கொடுக்கவும் கூடாது. உங்களோட குழந்தைகளை வந்து நல்ல கவனமா பார்த்துக்கணும்.
நிறைய பேர் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைல்டு பர்த் இஷ்யூ வந்து கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. காரணம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்தில் குழந்தைகளை யாரும் சரியாக கவனிக்கலையோ அவங்க தான் இந்த ஜென்மத்தில் மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அப்போ இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கான பிறப்பு என்ன அப்படின்னா, தான் குழந்தைய நல்லபடியாக பார்த்து வளர்த்து அவங்களோட வளர்ச்சிக்கு அடிப்படை காரணமாக இவங்க இருக்கணும். அதுக்காக தான் இவங்களோட பர்த்து. உங்கள் லைஃப்பில் நீங்கள் இன்னும் நல்லா வரணும் அப்படின்னா 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. குறிப்பாக அனாதை குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணும்போது உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நல்லா முன்னுக்கு வரலாங்க. சார், எந்த மாதிரியான தொழில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிருகசீரிடக்காரங்களுக்கு நல்லா வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாயோ புதனோ ஜாதகத்தில் வலுவாக இருக்கிற பட்சத்தில் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. ஒரு ஆலோசகராக இருக்கிறாங்க. நிறைய ஆடிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. அதே மாதிரி மியூசிஷியன், அதாவது இசைக்கலைஞர்கள் இந்த நட்சத்திரத்தில் அதிகமாக இருக்காங்க. எழுத்தாளர்கள், அதே மாதிரி ஃபிசிக்ஸ் படித்தவங்க, டெக்ஸ்டைல் டெக்னாலஜி படித்தவங்களாம் இந்த நட்சத்திரத்தில் இருக்காங்க. இந்த தொழிலாக இவங்க பண்ணும்போது இவங்க ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் வலுவாக இருக்கும்போது அதில் மிகச்சிறந்த ஒரு பிஸ்னஸ் மேனாக வர்றதுக்கான சூழல் இவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, நிறைய பேர் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருப்பாங்க, மீடியாவில் நிறைய பேர் இருப்பாங்க, சாஃப்ட்வேர்ல நிறைய பேர் இருப்பாங்க. சாஃப்ட்வேர்ல ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மிருகசீரிட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தசை அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் தசைங்க. இது சும்மா குறைஞ்சது ஒரு 7 வருஷம். இந்த செவ்வாய் இவங்க ஜாதகத்துல வலுவாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மியில இல்லை போலீஸாகவோ இல்லை அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழல் இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை சனி புத்தியிலையோ இல்லை சனி தசை செவ்வாய் புத்தியிலையோ வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து ராகுதசை இவங்களுக்கு 18 வருஷங்க. ராகுதசையிலையும் வந்து ஃப்ரெண்ட்ஸோட பழகும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து குருதசை 16 வருஷம் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். அடுத்து சனி தசை 19 வருஷம் சிவா உங்களோட அதிபதி இருக்கிறனால நிறைய வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வேக வேகமாக செய்வீங்க. ஆனால் இந்த சனி தசை வரும்போது கொஞ்சம் ஒரு பொறுமையும் நிதானத்தையும் நீங்கள் கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து புதன் தசை உங்கள்கிட்ட இருக்க புத்திசாலித்தனத்தை இன்னும் புதன் தசை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தி ஈஸியாக பணம் சம்பாதிக்கிற வழிமுறைகளை இந்த புதன் தசை உங்களுக்கு கிடைக்குங்க, கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேது தசை வந்து உங்களுக்கு அடுத்த 6 வருஷங்க. கடைசியாக சுக்கிர தசை 20 வருஷங்க. சூப்பராக இருக்குங்க. சுக்கிர தசை கடைசி காலத்தில் நீங்கள் எல்லா விதமான சுக போகங்களோடையும் வாழக்கூடிய தன்மையை வந்து உங்களுக்கு கட்டாயம் இந்த சுக்கிர தசை கொடுக்குங்க.
உங்களுக்கான தேவதை எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை பொருட்களை பயன்படுத்தும் போது நாங்கள் இன்னும் எங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்கிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கான தேவதை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சந்திரனுங்க. சந்திர வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நல்லது. குறிப்பாக தினமும் அரை மணி நேரமாவது நிலா வெளிச்சத்தில் இருக்கிறது, பௌர்ணமி வழிபாடு பண்ணுறது, பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கான மரம் அப்படின்னு பார்த்தோம்னா கருங்காலி மரம்ங்க. கருங்காலி மரத்தை நீங்கள் வந்துட்டு முடிந்தால் வளர்த்தலாம். இல்லை எனக்கு வளர்த்துறதுக்கெலாம் வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா கருங்காலியை வந்து பிரேஸ்லெட்டோ இல்லைன்னா ஒரு வேல் மாதிரி செஞ்சோ உங்கள் கூட வந்து வச்சுக்கிறது நல்லதுங்க. இதுக்கு உங்களுக்கு செவ்வாய் ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து உங்களுக்கான பறவை அப்படின்னா கோழிங்க. கோழி வளர்த்துறதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறது. உங்களுக்கான விலங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சாரை பாம்பு, அதுவும் குறிப்பாக பெண் சாரை பாம்புங்க. ஸோ உங்களுக்கு வந்து ராகு கேது வழிபாடு, அதாவது பாம்பு வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான பூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜாதி மல்லி பூவும் செண்பக பூவுங்க. இட வசதிகள் இருந்தால் ஜாதி மல்லி செடியும் செண்பக செடியும் வளர்த்தலாம். இல்லைன்னா வாங்கிட்டாவது போயிட்டு உங்கள் இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போகும்போது அந்த பூ சாட்சி உங்கள் தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான என்ன உணவு பழத்தை நாங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னா தேங்காயை நீங்கள் பயன்படுத்த ரொம்பவே நல்லதுங்க. உணவுன்னு பார்க்கும்போது பருப்பு சாதம், பருப்பு பொடி இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றது, ப்ளஸ் மிருகசீரிடம் நட்சத்திரம் வரனால தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நட்சத்திரனால நான் முக்கியமான விஷயத்த நாங்கள் தவிர்த்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கான வேத நட்சத்திரம் திருவோணம்ங்க. திருவோணம் நட்சத்திரத்துல முகூர்த்தம் குறிக்கிறதாகட்டும் எந்த ஒரு முக்கியமான விஷயங்களையும் செய்யாம தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. குறிப்பா உங்க வாழ்க்கை துணையாக திருவோண நட்சத்திரக்காரங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல எண்கண் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்க இருக்கக்கூடிய முருகன் வந்து உங்களோட நட்சத்திரத்துக்கான ஸ்தலம்ங்க. அதுக்கப்புறம் முகுந்தனூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. முகுந்தனூர், அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதிநாராயண பெருமாள். இந்த ரெண்டு கோயிலும் உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். உங்க ஜென்ம நட்சத்திரமான மிருகசீரிடம் நட்சத்திரத்தன்னைக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அதிர்ஷ்டம் தர கோவில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க ராமேஸ்வரம் போயிட்டு வர்றது நல்லதுங்க. குறிப்பா உங்க மிருகசீரிடம் நட்சத்திரத்தன்னைக்கு ராமேஸ்வரம் போயிட்டு வரும்போது உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். எனக்கு என்னங்க லக்கி கலர், எதை பயன்படுத்தும் போது எனக்கு எல்லாம் சாதகமா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில்வர் கிரே கலருங்க, க்ரீன் கலர், இந்த ரெண்டு கலரும் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரிங்க, நான் விசிட்டிங் கார்டு அடிக்கலான் இருக்கேன், என்ன மாதிரியான சிம்பிளை நான் பயன்படுத்திக்கலாம்? அந்த நெற்றிக்கண் இருக்கும் இல்லைங்க, அந்த நெற்றிக்கண் அந்த சிம்பிளை நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விளையாட்டு மைதானம், அதாவது பிளே கிரவுண்டுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு நல்லது. பஸ் ஸ்டாண்டுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது, இந்த விஷயமும் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அரிசி கடை வச்சிருக்க இடத்துக்கு போயிட்டு வர்றது, வாழைப்பழம் அதிகமாக சாப்பிட்றது, தானம் பண்ணுறது, ஆப்பிள் தானம், மாங்காய், விளாம்பழம் தானம் பண்ணுறது, சிவன் கோயிலுக்கு போகும்போது வில்வம் தலையோ இல்லை வில்வ பழத்தையோ காயவோ எடுத்துகிட்டு போய் சாத்துறது ரொம்பவே நல்லதுங்க. கோயில் மணி, கோவிலுக்கு போனால் அந்த கோவில் மணி அடிக்கிறது, இல்லை அந்த கோவில் மணியை உங்கள் சிம்பிளாக பயன்படுத்திக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உளுந்த வடை சாப்பிட்றதும் உளுந்த வடை தானமும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நட்சத்திரத்துக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. இந்த நட்சத்திரத்துக்கு நான் சொன்ன குணாதிசயங்கள் அப்படியே மேட்ச் ஆகுமா அப்படின்னா அதில் பார்க்கறதுக்கு சில விஷயங்கள் இருக்குங்க. அந்த உங்களுக்கு உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காரு உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அவர் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, இல்லை வக்ரம் ஆயிட்டாரா, இல்லை அருமையான நல்ல இடங்கள்ல இருக்காரா, இல்லை மறைவு ஸ்தானங்கள்ல இருக்காரா, பகை பெற்று இருக்காரா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம்னா தான் நான் சொன்னக்கூடிய குணாதிசயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் நிறைய டவுட் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. இதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.